பெருமாள் வம்சத்துல ஆ பெருமாள் வம்சத்துல உட்காந்து ஆ தங்கைக்கிட்ட வரம் கேட்க உன்னை அனுப்பி வச்சிருக்கான போது எனக்கும் ஆனந்தமாக தான் இருக்கு. ஆ வம்சத்தில் இருக்கவனை கூப்பிட்டு பக்கத்தில் நிறுத்தினா கூட இருந்து பேசுவான். அவன் இல்லாமல் நான் இல்லை. அவன் வரும்போதும் அவனை கூட அழைச்சி ஆ தாரேன் வீரா நான் இன்னும் ஆ பார்க்க அப்பன் எல்லையில் ஆடி வரும்போது அப்பனுக்கு ஒன்று தப்பாம இங்கே எடுத்து கொடு.
அது கோயில் கடை, அது கோயில் கடை.
உன் வம்சத்தில் அறுக்கிற நேரம் உன் சொந்த பந்தத்தை அழைச்சி நின்று பக்கத்தில் வச்சிருக்கான் பத்தியா, அதான் கொப்பேன்.
ஆமா, ஆனா கருப்புக்குன்னு சொல்லி அவங்களுக்கு இப்ப போனவங்க.
சரியா? அவன் அழைக்கும் போது அவனோட பிள்ளை எல்லாத்தையும் கூட நின்று இதாண்டா குலசாமி, தெரியுதா? உன் குலசாமியை பார்க்க போகல முடியலைன்னா இந்த ஓலத்தோட இங்கே வந்து நின்று அவனுக்கு கொடுக்கறத இங்கே எடுத்து கொடு, நான் பார்த்துக்கிறேன். போய் இங்க ஒப்பாண்டா குதிரை வாங்கிட்டு வா, அந்த குதிரை தள்ளிட்டு வாடாப்பா. சரியா? உனக்கு நான் வாக்கு தனியா தரேன். சந்தோஷமா வயிறு உடைக்க அன்னத்தை எடுத்து கொடுத்துட்டு
வாங்க வாங்க மாடி. சரி வாங்க.
சொல்லுமா, நான் இருக்கேன். வேணாம், நான் பட்ட கஷ்டம் நீ படாத, புரியுதா? ஆ நல்லா உத்தியோகத்தை நான் அமைச்சு தாரேன்.
சரிம்மா, அதான் வேணும்.
சரியா? நான் அமைச்சு தாரேன், சந்தோஷமா போ.
சரிம்மா, அதான்.
ஆ நான் பார்த்துக்கிறேன்.
எப்போ நீங்கள் புதிய அமைச்சு வருஷத்துக்கு தான் சொல்கிறேன். நல்ல நேரத்தை பொழப்ப அமைச்சு கொடுமா வருஷம்.
இல்லையே, உனக்கு வீதியில் இருந்து வீடு கட்டி குடியமர்த்தி எல்லாரும் தரும்போது உனக்கு மண்ணையும் உன் மண்ணில் நான் எழுந்து வரப்போ தரேன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிம்மா,
மூணாவது மலை மாத்துறப்போ உனக்கு மனம் வச்சு
பிரசனா பிரசனா கணக்கு வச்சுக்க.
பொழப்ப அமைச்சு கொடுத்துருமா எனக்கு. பெத்த அம்மா
ஆ சரி.
ரெண்டு மாமாங்க, ஒரு மாமாங்க முடிஞ்சு எல்லையில் இருந்து ஆ கேள்விக்கு பதில் கேட்கறதா? ஆ ஒன்றை சரி பண்ண, குடும்பத்தை சரி பண்ண, அதோட ஓடி போய் நின்றுட்டு ஆசி அழைச்சி வேலை காட்டிட்டு இருந்தவன் ஊர் சுற்றி நான் இருக்க. ஆ ஏதாவது திருந்தி வாழ போறப்பா.
வரமா
ஆ
அண்ணனை காப்பாத்தலாம்னா திருந்தலாமா?
வரணும்பா, இங்கே வந்தா தானே வர வேணும்னா அழைச்சிட்டு வா.
ஆ சரிம்மா சரிம்மா, வர வைக்கணுமா? நீ தான் வர வைக்கணும்.
வருவான், கூப்பிட்டு வா.
ஆ கூட்டம் வரல, நீ தான் வர வைக்கணும். சரி
வா. வீடு
அண்ணே வாங்க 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 உட்காருங்க, கேளுங்க.
ஐயா, மூளைக்கு மூளை. ஆ ஓலை சத்தம் மட்டும்தான் கேட்குது.
செவலை கடைசியா எடுத்துக்கலாம்.
ஓலை சத்தம்.
ஆமா, செவலையா கடைசியா எடுத்துக்கலாம்.
நானும் ஒரு தசை, பெண் ஒரு தசை, பெத்தது ஒன்று, கூட பெத்தது ஒன்று, வளர்ந்தது ஒன்று, ஆளுக்கு ஒன்றா நின்று சுற்றிக்கிட்டே இருக்கு.
கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு
அந்த மன்னனோட அரசனும் ஆ அதகமல்ல அடிச்சு கொடுத்துருக்கத விசாரம் தராம சீக்கிரம் அடுத்து நின்று காப்பாற்று.
அண்ணா, கொஞ்ச நேரம் இருக்க சொல்லு. இந்த இவர் வரட்டும், இவருக்கு தான் தெரியும்.
உன்னை ஊருக்கு தான் நியமிச்சிருக்கேன், சொந்தத்துக்கு இல்லை. சரியா? பட்டியை பெருகணும்னா ஆ உனக்கு சுயநலம் இருக்கக்கூடாதுடாப்பா. சரியா? உன் என்ன இருக்கத்தை உன்னை அங்கே அடித்து தூக்கும். சரியா? நீ அடுத்த வருஷம் சந்தோஷமாச்சு பார்த்து பார்த்துக்கோ.
வீடு கட்டுறது எல்லாமே.
நான் முடிச்சு தாரேன்னு சொல்லிட்டேன்ப்பா. ஆனால் நீ ஒன்றா இருக்கணும்பா. நாலு நாலு திசையில் நிற்குது, நாளையும் ஒன்றா அடித்து நிப்பாட்டிக்க.
சரி சொல்லுவாங்க.
காரணே இப்போ தான் கொஞ்ச நேரம் படையல் போட்டேன். இத்தனை பேரும் காவக்காரங்களா நின்றுக்கிட்டு கேள்வியெல்லாம் கேட்டு ஆ என்ன தாண்டி இங்கே இருந்தாலும் ஆ என்னப்பா இங்கே இருக்க ஆ போட்டோர ஒருத்தன் காவை காத்து நின்று பதில் சொல்லிக்கிட்டு இருக்கவனை பார்த்து பல நாள் ஆயிடுச்சு. சரியா? ஆ உன் வம்சத்தில் இருக்கவனை கையெடுத்து வணங்கி வா. சரியா? வீட்டில் வைக்க சொப்பனத்தில் நான் தாரேன். சரியா? உன் வம்சத்தில் ஆ அணுக்கும் ஒன்றுக்கும் எல்லாத்தையும் எடுத்து செல்வத்தை நான் தாரேன். சரியா?
சம்பளம் கொடு. அவர் கையில கொடுங்கண்ணே.
வா, பேச்சு பெத்த மகளுக்கு ஏதாவது ஒன்று கொண்டு வா. கடல் தாண்டி ஆ ஓடி வந்து பஞ்சம் முகுந்து இன்னைக்கு இந்த ஒரு இடம் இல்லாமல் பகுதியில் நின்று கட்டவனுக்கும் ஆ நான் சிக்கலை கொடுத்து நின்று இருக்க குளத்துக்கு விளாடி நிற்கிறதாயே.
ஆ ஆ ஆ
ஆ பெத்தவ பேச்சுக்குன்னு மடை போடும் போது நீ ஏன் அதில் கலந்துக்கிறதில்ல?
ஆ ஆ எனக்கு அது தெரியாது.
பேச்சு மடை போடும் போது உன் எல்லையில் மடை போடுவான் இல்லை, போடுறாங்களா இல்லையா?
ஆ ஆ அது நான் போகிறதில்ல, எனக்கு அது தெரியவும் செய்யாது.
போய் அவள் படையல்ல உன் வீட்டில் இருக்க ஒரு பொருளை கொண்டு வந்து அவளுக்குன்னு வையு.
ஆ ஆ ஆ
அவள் உனக்கு அன்னத்துல இருந்து என்னெல்லாம் நிரம்புற அளவுக்கு தருவா. சரியா?
இல்லை இல்லை.
சார் பிள்ளைகள் எல்லாத்தையும் நான் ஒட்டி தரேன்டா சொல்லிட்டேன். பேச்சியை கூப்பிட்டு அழைக்கும் போது பெத்தவ எல்லாம் பேர் சொல்ல வந்து நிற்பான். சரியா?
எடுத்துருக்கோம்ல.
அம்மா உடல் பரங்கி உடலெல்லாம் விஷம் பரவி ஆ விஷத்தில் இருக்கிறது எல்லாமே கெட்டு சுத்தமாகி ரொம்ப நாளையாச்சு.
ஃபஸ்ட்டு ஒன்று அர்த்தமா, ஃபஸ்ட்டு ஒன்று அர்த்தம், ரெண்டு தான்.
சர்வம் உத்தத்தில் இருக்கம்மா. ஆகத்தில் தோஷம் இருந்தனால
ஃபர்ஸ்ட் தனியா தலையா
மனவ பேச்சு கொடுக்கறதுல சிக்கல் இருக்கு. மூணு திங்கள் முடிஞ்சு மீன் வளர்க்குறப்ப பின்னு வந்து பாரு உனக்கு மாங்கல்யத்தை கொடுத்து சரியா?
கருப்பு கொண்டு
யாரும் கெடா கொடுத்துருக்கீங்களா? வேற யாரும் கெடா கொடுத்தவங்க? அது யாருட்டு நிக்குதுன்னு பாரு. கோயில் கடாவா? இங்கிட்டு வாங்க.
கடல் கடந்து திக்கு திக்கு தெரியாம ஆ விளக்குக்கு வெளிச்சம் தெரிஞ்சா எங்கேயாவது ஓடலான்னு வீதியில் நின்று கேள்வி நிப்பாட்டுற. ஆ மண்ணுக்கு உனக்கு ஆ குடும்பத்தில் எல்லா சிக்கலும் ஏறி நிற்க பெத்தது ஒரு சைடும், ஆ பெத்தது ஒரு சைடும், கட்டினது ஒரு சைடும், ஆளுக்கு ஒரு திசையில் அள்ளி நின்று இருக்கிறப்ப ஆ உன்னோட மனம் விளங்கத்தான் செய்யும். சரியா? வம்சத்தில் இருக்க குலசாமி இடத்த வணங்கி வர. ஆ உனக்கு மூணாவது திங்கள் சொப்பனத்தில் நான் இருக்க திசையை காட்டி அழைச்சி தரேன் ஒரு நல்ல செய்தி.
ஜீவன் ஜீவன் சாரை கூப்பிடு. ஜீவன் சாரை கூப்பிடு.
சரியா? போய் வா கடகடந்து.
பிரசன்னா, இவர் கடா எடுத்து விடு சார். உங்க உங்க கடா காட்டுங்க.
செவலையான்னு கேட்டா
கருப்புல கண்ணு கிட்ட.
என்ன வேணும்?
இல்ல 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 இல்ல. செவல கலர்ல கண்ணு
ஓ வம்சத்தை எல்லாத்தையும் தூக்கிட்டு கொடுத்து கொடுத்து நானும் நீயும் வர கண்ணீரை கொடுக்குற, எல்லாத்தையும் அழைச்சி ரத்தத்தை கொடுத்தாலும் இன்னும் கண்ணீரோட தான் நிற்கிற.
இந்த அவரு உள்ள இருப்பாரு, நிக்கிறாரு பாரு.
சரியா? எல்லாத்தையும் ஓட்டி தரேன் மாமு. ஆ பயப்படாம வீடு போய் சேரு. சரியா?
அக்கா, ஜீவன் சார் கூப்பிட சொல்லுங்கக்கா. உங்களை தேடி தான் அவன் அங்க போயிட்டான்.
ஊரெல்லாம் தேடி போனாலும் ஆ ஊரெல்லாம் தேடி போனாலும் தன்னை விரும்பி ஏற்றுக்கிட்டவன் இங்கே வந்தா எவ்வளோ சந்தோஷமா ஏற்றுக்கணும்
இங்க நிக்கிறது கோயில் கடா கடைசியா இருக்கு. எப்பா
ஆ என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சிருக்க? ஆ மக்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டி வார்த்தையில் விளாண்டு ஆ இருக்கிறதெல்லாம் செத்து போகும்.
நான் சொ கடா கொடுத்துருக்கவங்க அறுத்துட்டு வந்து வாக்கு வாங்கிக்காங்க.
சரியா? அவன் வார்த்தையை நிப்பாட்டி ஆ சொல்கிறத நல்லா காதில் கேட்டு இதுக்கு தகுந்தால ஆ எல்லாம் வந்து சேரும்.
அது நிக்கிதுண்ணே போனேன்.
சரியா? இல்லை இப்போ குழந்தைக்கு எல்லாத்துக்கும் தவறு இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்து தரேன். ஆ ஒரு ரகசியம் உனக்கு வந்தால் உங்களுக்கே தெரியலப்பா, அது தெரியாமல் பார்த்துக்க. புரியுதா? சரியா? பேச்சு நான் இருக்கேன் கூட.
வந்தது யாரு போனது யாருன்னு தெரியாம நம்மளா ஒன்று கற்பனை பண்ணி அழைச்சி வச்சு ஆடிக்கிட்டே இருக்க. சரியா? ஆ ஆட்டத்தில் ஒன்றும் விஷயம் இல்லை. சரியா? யார் என்னன்னு கேட்டு ஆடு. சரியா? பக்கத்தில் இருக்கிறத நிப்பாட்டிக்கிட்டு
கோயில் கொஞ்சம் பாத்துக்கங்கண்ணே இந்த இடத்த. வரிசையா தள்ளிடாம வரிசையில வரவங்க.
அதெல்லாம் கடைசியில் அறுத்துக்கலாம்னு சொல்லி இதையும் அறுக்க வேணாம்.
கடைசியாக எடுத்துக்கலாம்.
ஏய் அறுக்க வேணாமா, இனி அறுக்க வேணாம், கோயில் கடை.
இல்லை எதுவுமே நான் நான் முடிச்சு தரேன். கட்டு முடிக்கிறப்ப கொடுத்துக்கிறேன், போகிறப்ப கொடுத்துக்கிறேன், போகிறப்பன்னு சொல்லிடுறப்பா.
ஏய் போறப்ப கொடுத்து, ஏய் பிரசன்னா போறப்ப போறப்ப கொடுத்துக்கலாம்.
போற போறப்பா கொடுத்துக்கலாமா? அப்புறம் கடைசியா கொடுத்துக்கலாமா?
ஆமா,
நம்ம கோயில் கடை மட்டும்.
எல்லாத்தையும் நான் கூட வரேன். சரியா? கண்களை வீடு உடம்பு உயிர் மட்டும்தான் இருக்கு, எதுவுமே இல்லை. சரியா? ஆ போனவனையும் இருப்பவனையும் கவலைப்படாம நீ வாழ கற்றுக்க. என்ன வாழ கற்றுக்க. சரியா? பணம் காசு எல்லாத்தையும் தேடி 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 நின்று ஆ எல்லாத்தையும் விட்டு போ. சரியா? வீதியில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. சரியா? ஊரு சீக்கிரம் சிரிக்க வழி கொடுக்கும். ஊரில் ஒரு மாங்கல்யத்தை ஆ வயிறு ரொம்ப ஆ பசி ஏகப்பட்டது. அதனால் பேச்சு தாயை கூப்பிட்டு ஆ வீட்டில் ஒரு படையலை போடு. சரியா? படை போடாமல் ரொம்ப காலம் நிற்கிது. புரியுதா இல்லையா? படையை போட்டு கேள்வி கேளு. வீட்டில் வந்து நான் இருந்து தரேன். சரியா? ஆ அவ வராமல் உன் எல்லையில் உன் கணக்கு இருக்க முடியாது. சரியா? அப்போதான் அவளை சரி பண்ணுவேன். சரியா?
பூர்வீக மன்னரை ஆ முடிச்சு தாரேன்னு சொல்லியும் முடிக்காம ஆத்தாள் எல்லாத்தையும் கொண்டு கரை சேர்த்து இருக்கிற உன் பெத்தவ இங்கே வரத்துக்கு ரொம்ப நாளி ஆகுமோ? ஆ இடத்துக்கு மனம் இல்லையோ? ஆ ஆ
நானும் இத்தனை வருஷம் நான் என் தா தாயின்னு நினச்சி தானே இந்த எல்லைக்கு வந்துட்டு இருக்கேன். நான் என்னை எப்படி வச்சிருக்க?
உன்னை விதி அன்னைக்கே சொல்லிட்டு போயிருச்சு.
ம்
ஆ ஊர் சிரிக்க எந்த கேள்வியும் இப்போ என்கிட்ட கேட்காத, சரியா? வாழ்றதுக்கும் வாழாம ஏற்றுக்கிட்டதுக்கும் நீ தான் பொறுப்புமா. கட்டினது எல்லாத்தையும் கலட்டி போட்டு வீதியில் வீசி எறிஞ்சா யாரு கூட இருப்பா? இப்போ நீ எனக்கு பதில் சொல்லு. நீ தானே வீதியில் எறிஞ்ச, கட்டினது எல்லாத்தையும் வீதியில் எரிஞ்சிருக்க. ஆ கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வீதியில தான்
நான் உன் பிள்ளை மன்னிச்சு நான் எனக்கு அந்த எல்லைக்கு எனக்கு பதில் சொல்லு. நான் தான் அஞ்சு வருஷமா கேட்டுட்டு இருக்கேன். அதுக்கு என்ன முடியும்?
என்னத்த நான் தரேன்னு சொல்லு.
ஆ எனக்கு எத்தனை நாள்ல முடியும்? நானும் இத்தனை வருஷம் வந்து வந்து நான் கேட்கல. இந்த வருஷம் நீங்களே சொல்லிட்டீங்க அந்த வார்த்தையை.
நான் உன்கிட்ட ஒரு உசுறு கேட்டேன், எடுத்த உசுருக்கு மறு உசுறு கேட்டேன்.
ஆ ஆ நான் போன வருஷமே அதுக்கானது நான் கொடுத்துட்டேனே.
நான் இந்த ஆண்டு கேட்டேன் நான் உன்கிட்ட.
ஆ நீ கொடுத்துட்டு நீ வாங்கிக்கோ, நான் தரேன்.
ஆ கேள்வி வந்து ஆ நீ கொடு, நான் தரேன், சரியா?
ஆ சரி
எனக்கு பொருளாக தரும்போது எனக்கு உசுரா தர.
சரி, நான் அடுத்த வருஷம் தரேன்.
ஆ
எனக்கு கொடுங்க, நான் தரேன். ஆ
எனக்கு பட்டி பெருகிறதுக்கு வேணும், சரியா?
சரி, நான் வாங்கி தரேன். எனக்கு கொடுங்க, நான் தரேன்.
ஆ எனக்கு நீ எப்போ முடிச்சு ஏற்றி தரிய?
ஆ
மூணு அமாவாசைக்குள்ளே முடிச்சுதா?
ம்
நான் முடிச்சு தரேன்.
துண்ணூறு கொடுங்க.
இதையும் தரேன். ஆ சந்தோஷமா வாங்கிக்க, சரியா? அம்மா மடிப்பு சேர்ந்து போன தடவை நீ கேட்டதை கொடுத்து இந்த தடவை அடுத்தது வயிறு ரொம்ப ஆ இல்லை இல்லை தொட்டிலோட, சரியா?
கொஞ்சம் வழி விடு. அக்கா கொஞ்சம் நேரம்.
சந்தோஷமா?
இல்ல இல்ல நின்னுங்கண்ணே, அப்படியே எந்திரிச்சு
இங்க வந்து வாக்கு கொடுப்பா பாரு. வாடி வா
எப்படிங்க?
வா வா தாரேன். உன் புள்ள தான் உனக்கு கூட்டு போனேன்னு வந்து நிக்கிறான். சரியான தந்துட்டேன்,
உறுதியா தந்தது உறுதியா?
நான் நிக்கிறேன்டாப்பா, நான்
ஆ.
அக்கா
தாரேன்ட்டேன்.
சரி.
எங்க என் புள்ள? இந்தா இதை வச்சுக்க.
ஆ ஆ
ஆ மாங்கல்யத்தை அமைச்சு கொடுத்துட்டேன்.
ஆ
ஆ தவறாம தடுங்கல் வந்தாலும்
ஆ ஆ ம் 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 ஆ ஆ சரி.
ஒட்டி ஒட்டி நிப்பாட்டி மாங்கல்யம் முடிஞ்சு ஒட்டி அடுத்த தடவை வாரிசோட வந்து எல்லையில மண்ணை மிதிச்சு தரேன், சரியா?
என் புள்ள பூசை கேட்டு உட்காந்துருக்கான் அந்த எல்லையில்.
வந்துருங்க, கடைசியாக வாங்கிக்கலாம்.
ஆ
வச்சுட்டு வந்துருங்க, கடைசியாக வாங்கிக்கலாம்.
மலையேறி வந்தாலும் ஆ அப்பா உனக்கு மச்சனா தயவு வேணும்டா எப்பா, புரியுதா? ஆ உன்னோட மனைவி வகையில் இருக்கத சந்தோஷமா எடுத்து இருக்க. ஆ பெத்ததெல்லாத்தையும் கடமைக்கு ஒன்று நிற்காம ஆ ஓ குலசாமியை எடுத்து வணங்கி ஆ உன்னோட தொழிலோட இடத்துல நிப்பாட்டி அப்பா உன் மன ஒன்று ஆ உபகாலம் பா
புகைதியா? ஏய் புகையுது பாரு. ஒன்று எண்ணெயை ஊற்றி விடுங்க, இல்லை அங்கிட்டு வைங்க.
சாமி
இந்த வருடம் ரொம்ப புகைதாப்பா.
பிரசன்னா, அந்த புகையை நிப்பாட்டி விடுப்பா.
ராமே, அது அடுத்த ஓரமாக போடுப்பா.
சரியா? ஆ உன் மனையில் சிக்கலை ஆ நான் வந்து பார்வையில் பார்த்து நான் சரி பண்ணி தரேன். எப்பா பௌர்ணமி அன்னைக்கு நான் வரணும்.
ஓரத்தை போடு பிரசாத்.
ஆ எனக்கு நீ தான் தினம் தினம் செம்பலை நீர் எடுத்து வச்சு என்னை கூப்பிட்டுக்கிட்டே இரு. ஆ என்னைக்கு குறையுதோ அங்கே வந்து நிற்பேன். சரியா? இந்தா உனக்கு எல்லாத்தையும் தரேன். சரியா? பா நீ வச்சு என்னைக்கு இந்த நீர் குறையுதோ அன்னைக்கு உன் வீட்டில் நான் நிற்பேன்டா. மனையை பார்த்து சரி பண்ணி தரேன். சரியா? தொழிலுக்கும் கூட நின்று வேடிக்கை காக்கிறேன். தோலுக்கு உசந்ததை உனக்கு பலபலமாக நான் அணைச்சி தரேன்.
வந்துருங்க, கேட்டீங்க.
இதை தொழிலிடத்துல வச்சு
இங்கிட்டு வந்துருங்கக்கா, என் பின்னாடி நிற்காதீங்க. அதான்க்கா, அவங்க கூட வந்துருந்தீங்கன்னா முன்னாடி போங்க.
இதை தேடி தான் வந்திருக்க. சரியா? வந்து வாங்கிட்டு ஓடிட்ட. ஆ நானூற்றாண்டு கடந்து ஓடிருச்சு. எனக்கு காது அடப்பு ஜாஸ்தி இருக்கு. சரியா? கொஞ்சம் தூர் எடுத்து விடு. ஆ எனக்கு போட்டு விட்றியா? ஆ காதுக்கு கடலை வாங்கி போடு. ஆ போட்டதெல்லாம் ஓடி போச்சு. ஆ வீடு வந்து சொல்கிறேன். ஆக்குக்கு நின்றுக்க.
வந்துருங்க அண்ணா, கொஞ்சம் தள்ளிக்கங்க.